கம்பஹா மாவட்டத்திற்குட்பட்ட கந்தானை, ஜாயல, வத்தலை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சிறப்பு சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூறிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறப்பு சோதனை நடவடிக்கையை போலீசார், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை, ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை இணைந்து மேற்கொண்டனர். நேற்று இரவு முழுவதும் இந்த அவசர சிறப்பு தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாட்டிலிருந்து போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் செயல்முறையின் ஒரு படியாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கைக்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சர், சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்வது உட்பட பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் உரிய தொழில்முறை மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்ச இடையூறுகளுடன் அவை மேற்கொள்ளப்பட்டதாகவும் உறுதியளிக்கப்பட்டது. நாடு முழுவதும் நிலையான அமைதி மற்றும் பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் ஐஸ் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளே அதிக எண்ணிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் ஹெரோயின் கடத்தலுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கஞ்சா கடத்தல் தொடர்பாக ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபத்து ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.